ஓம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. ஓம் நமச்சிவாய. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடி இல்லாத வாழ்வு இந்த உலக மக்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை சிறந்தாழ்த்தி அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபுரத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். என்றும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் பதினாறாம் நாள் இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்று மலர்ந்திருக்கின்ற இன்றைய பொழுதும் நம் எல்லோருடைய வாழ்விலும் எல்லா விதமான சிறப்புகளும் வெற்றிகளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இன்று புத வாரம் என்கின்ற அற்புதமான புதன்கிழமை, இன்று அற்புதமான ஒரு நாள். அன்னை பராசக்தி அபிராமி அம்பாளுடைய அதிசயத்தை கண்ட நாள். அபிராமி அந்தாதி என்னும் நூறு பாடல்கள் இந்த உலகுக்கு கிடைத்த நாள். தன்னுடைய பக்தன் சுப்பிரமணிய பட்டனுக்காக அம்பிகை ஆகாயத்திலே பூரண நிலவை தோற்றுவித்த நாள். இவ்வாறு சிறப்போடு கூடிய தை அமாவாசை நாள், புஷ்ய அமாவாசை. இன்று இந்த தை அமாவாசையிலே பல்வேறு ஆலயங்களில் நடைபெறுகின்ற அபிராமி பட்டருடைய உற்சவங்கள் வழிபாடுகளும் கலந்து கொள்வதோடு அப்பா அம்மா இல்லாதவர்கள் இந்த உத்தராயணம் ஆரம்பித்தவுடனே வருகின்ற அமாவாசை இந்த பிதர்களுக்கு கடன் செய்வதற்கு ஒரு சிறப்பு. அதே போல சரபோஜி மன்னன் இந்த தை அமாவாசையிலே தன்னுடைய பிதிர்கடன்களை நிறைவு செய்துவிட்டு அபிராமி அம் அம்பாளை பார்ப்பதற்கு திருக்கடவூர் செல்லுகின்றான். செல்லுகின்ற பொழுது அங்கே எல்லோரும் ராஜ மரியாதையோடு அந்த மன்னனை வரவேற்கின்றார்கள். எல்லோரும் எழுந்து நின்று மன்னனுக்கு வழிவிட்டு ஓரமாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நற்றுக்கு நடுவே ஒருவர் உட்கார்ந்திருக்கிறார், சுப்பிரமணியன் என்கின்ற ஒரு பட்டர்.
அவர் அம்பாளை வேண்டி தியானம் செய்பவர். காணுகின்ற பெண்களை எல்லாம் அம்பாளாக எண்ணி மலர்களை தூவி பிரார்த்தனை செய்வார். அஞ்சு வயசு பொண்ணை கண்டாலும், பத்து வயசு பொண்ணை கண்டாலும், இருபத்தஞ்சு வயசு பொண்ணை கண்டாலும், அறுபது வயசுல பெண்களை கண்டாலும் பூக்களை அள்ளி தூவி அம்மா தாயே தாயே என்று அம்பாளாக பாவிப்பார். எல்லோரும் இவன் ஒரு பெண் பித்தன் என்று ஒதுக்கி ஒதுக்கி வைத்துக் கொள்வார்கள். அம்பாளை பார்த்த வண்ணம் உட்கார்ந்திருக்கிறார். அங்கே உள்ள புரோகிதர்கள் வந்து சொல்லுகிறார்கள், மன்னன் வருகிறார், சுப்பிரமணி எழுந்திரு என்று. அவர் அப்பவும் அசைய மாட்டார், உட்கார்ந்தே இருப்பார். மன்னன் ஆலயத்துக்குள்ளே வந்து விட்டான். மன்னா மன்னிக்க வேண்டும், இவன் ஒரு பைத்தியக்காரன், அவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், அதனாலே அவனை மன்னித்து விடுங்கள் என்று மன்னனிடத்திலே சொல்லுகிறார்கள். இவன் அம்பாளுடைய முகத்தை பார்த்த வண்ணம் ஆனந்தமாக அம்பிகையை வேண்டி அபரிமிதமான ஒரு பக்தியோடு உட்கார்ந்திருக்கிறான். அம்பாளுடைய முகமானது ஆயிரம் கோடி பிரகாசமான சந்திரனை போன்று காட்சியளிக்கிறது. பார்த்த வண்ணமே இருக்கிறான். இவன் உண்மையிலே பைத்தியக்காரனா இல்லையா என்பதை சோதிப்பதற்காக மன்னன் அவர் அருகே சென்று இன்று என்ன திதி என்று கேட்கிறார். அன்று நிறைந்த அமாவாசை, தை அமாவாசை, புஷ்ய அமாவாசை என்கின்ற தை அமாவாசையிலே பிதிர்க்கடன் செய்துவிட்டு வந்த சரபோஜி மன்னன் இன்று என்ன திதி என்று கேட்க, அம்பாளுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவர் பூர்ண சந்திரன் போல காட்சி கொடுத்தது. பூர்ண சந்திரன் தெரிகிறான், தெரியவில்லையா என்று பௌர்ணமி என்று சொல்லுகிறார். எல்லோரும் ஆச்சரியப்படுகிறார்கள். நிறைந்த அமாவாசையிலே பௌர்ணமி என்று சொல்லுகிறானே. மீண்டும் மன்னன் கேட்கிறான், இன்று பௌர்ணமியானால் சாயங்காலம் ஆகாயத்திலே நிலவு தோன்றுமா? தோன்றும் போடா என்று மன்னனை அலட்சியம் செய்கிறார். எல்லோருக்கும் ஆச்சரியம். மன்னன் சொல்லுகிறான் சேவகரை பார்த்து, சாயந்தரம் ஆறு மணி நாற்பது நிமிஷத்துக்குள்ள வானத்திலே நிலவு தெரியாவிட்டால் இவனை அக்கினியிலே போட்டு பொசுக்கி விடுங்கள் என்று கோபத்திலே சொல்லிவிட்டு செல்கிறார். எல்லாரும் போய்விட்டார்கள். அப்புறம் இந்த கோயிலில் உள்ள குருமார்கள் இந்த சுப்பிரமணிய பட்டணத்திலே வந்து, சுப்பிரமணி பெரிய தப்பு பண்ணிட்ட, மன்னன் வந்தான், இவ்வாறு இவ்வாறெல்லாம் நடந்தது என்று சொல்லுகிறவன், எனக்கு எதுவுமே தெரியாது, நான் அம்பிகையுடைய ஒளிப்பிரகாசமான முகத்தை பார்த்து கொண்டிருந்தேன். ஒளிவட்டம் ஆயிரம் கோடி பிரகாசமான சந்திர வடிவமாக தெரிந்தது, பூர்ண சந்திரனை போல இருந்தது. நான் எதுவுமே சொல்லவில்லை, எனக்கு எதுவும் தெரியாது என்றார். அம்பாளை வேண்டுகிறார், அம்மா எனக்கு எதுவுமே தெரியாது, நீதான் எனக்குள்ளே இருந்து சொல்ல வைத்தாய், நீதான் என்னை காக்க வேண்டும். சாயங்காலமாகிறது. அங்கே நூறு இலை கொண்ட ஊஞ்சல் கட்டுகிறார்கள். இந்த ஊஞ்சலுக்கு கீழே குழி வெட்டி நெருப்பு போடுகிறார்கள், அக்னி மூட்டப்படுகிறது. இவர் அம்பாளை வேண்டி அந்தாதி பாடுகிறார். அந்தம் ஆதி, ஒன்றுடைய முடிவிலே அடுத்த தொடக்கம். இந்த அபிராமி அந்தாதி பாடுகிறார். அந்த பாடல் தான் நமக்கு கிடைத்த பொக்கிஷமாக. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போதினின் மலக்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமதோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே என்று ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு பாடலாக பாடிக்கொண்டு போகிறார். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. இவ்வாறு ஒவ்வொரு பாடல்களாக பாட பாட ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு ரசனையோடு கூடியதாக. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவு பற்றி நில்லாமை நித்தம் நீடி தவம் கல்வி கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலம் செல்லாமை வைத்த திரிபுர சுந்தரி பாதங்கள் சேர்மின்களே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணிபுனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரு விருந்தே பணியேன் ஒருவரே நின் பத்மபாதம் பணிந்த பின்னே என்று ஒவ்வொரு பாடலாக பாட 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 ஒவ்வொரு இழைகள் அறுக்கப்படுகிறது. எழுபத்தி ஒன்பதாவது பாடல் பாடுகிறார். விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு நமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று எம் பாவங்களே பால் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு கூட்டி நீயே என்று அன்னையை வேண்டி பாடுகின்ற பொழுது அம்பாள் ஆகாயத்திலே தோன்றி தனது திருத்தோட்டை கழற்றி ஆகாயத்திலே வீச நிறைந்த தை அமாவாசையிலே பௌர்ணமி தோன்றுகிறது. எல்லோரும் ஆச்சரியப்படுகிறார்கள், அதிசயமாக பார்க்கிறார்கள். மன்னன் முதல் கொண்டு எல்லோரும் ஓடி வந்து அந்த சுப்பிரமணிய பட்டணத்திலே மன்னிப்பு கேட்கிறார்கள், மன்றாடுகின்றார்கள். ஒரு பக்தனுக்காக அம்பாள் இவ்வளவு சக்தி கொண்டு வந்து இந்த அருளை கொடுத்திருக்கிறாளே என்று எல்லோரும் அவரை போற்றினார்கள். அவரை பாதம் பணிந்து எல்லோரும் வாழ்த்தினார்கள். அன்று நமக்கு கிடைத்ததுதான் இந்த அபிராமி அந்தாதி என்கின்ற நூறு பாடல்கள். இந்த பாடல்களை யார் யாரெல்லாம் இந்த தை அமாவாசையிலே பாராயணம் செய்கிறீர்களோ எல்லா விதமான சிறப்புகளும் செல்வங்களும் வாழ்வு உயர்வுகளும் கிடைத்து பேரானந்த பெருவாழ்வு வாழ இந்து மத குருகுலத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. சுபம்.